அவன் கூப்பிட்டா அந்த இடத்துக்கு போயிருக்கியா?
நல்லா ஒரு நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா இருக்கலாம் சார்.
நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னா கிடையாது, கூப்பிட்டா போயிருக்கியா? நீ கேட்டது என்ன கேட்டேன்? கூப்பிடணும்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்படி கூப்பிட வச்சு கொடுக்குறேன், கூப்பிட்டா அந்த இடத்துக்கு போயிடுறியா? அதுக்கு மேற்பட்டு அது சரியா அமையுதோ சரியாக அமையுதோ அதுக்கு அப்பாற்பட்ட வாக்கு.
சரி
புரியுதா? அவனை கூப்பிட வச்சு கொடுத்துட்றேன். கூப்பிட வச்சு கொடுத்த பிறகு அந்த இடத்துக்கு போ. அந்த இடத்துக்கு போன பிறகு அதுக்கு மேற்பட்டு அது சரியா அமையுமா இல்லையான்னு அதுக்கேற்ற மாதிரி நீ பார்த்துட்டு நீ எனக்கு வந்து சொல்லு. புரியுதா?
சரி சரி.
பார்த்துட்டு சொன்ன பிறகு அதுக்கான அமைச்சு கொடுக்கறதா இருந்தா கருப்பசாமி அதே இடத்துல உனக்கு அமைச்சு கொடுத்து அது
நிரந்தரமான ஒரு வீடு வேணும் சாமி. வருஷத்துக்கு ஒரு ஊருக்கு போகிறோம், போய் அலையிறாப்புல இருக்கு. நாங்கள் வீடு இல்லாத.
கருப்பசாமி முதல்ல இந்த காரியத்தை முடிச்சு தரேன்.
சரி.
கருப்பசாமி இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்த பிறகு கருப்பசாமி முதல்ல கூப்பிட வச்சு கொடுக்குறேன். அந்த இடத்துல போயிட்டு முதல்ல காலை எடுத்து வை. காலை எடுத்து வச்ச பிறகு அதுக்கான சூழ்நிலை எப்படி வருதுன்னு பார்த்து அந்த நேரத்தை பொறுத்து கருப்பசாமி உனக்கு வர இடத்து கொடுக்குறேன். அப்படி அப்படியா கருப்பசாமி மாங்கல்ய பொருத்தத்துக்காக கேட்க வந்திருக்கணும்ப்பா. மாங்கல்ய பொருத்தம் குடும்பத்துல பிரச்சனைகள் உண்டாயிட்டு இருக்குன்னு கருப்பசாமி கேட்க வந்திருக்கணும். மாங்கல்ய பொருத்தத்துக்காக கேட்டியா?
சாமி பையன் இல்லை, ரொம்ப வேலையில் இருக்கிறான், மாங்கல்யம் கட்ட மாட்டேங்கிறான்.
மாங்கல்ய பொருத்தத்துக்காக குடும்பத்துல பிரச்சனைக்காக கேட்க வந்தியா?
ஆ சரி
கருப்பசாமி காலில் வந்து வந்துவா. அப்படியா கருப்பசாமி? சரி. ம் கருப்பசாமி அவனை எடுத்து எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்ததுல கருப்பசாமி மனை எடுத்து குடும்பத்தை எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்ததுல கருப்பசாமி அவனோட எண்ணம்ன்றதும் மாறி போயிருக்கு, புத்தின்றதும் மாறி போயிருக்கு. கருப்ப கருப்பசாமி குடும்பத்திலேயே அடங்க மாட்டேங்கிறான்.
ம்
கருப்பசாமி அடங்க மாட்டேங்கிறான். சொல் பேச்சுன்றது கேட்கல. தான்ன்றது ராஜா தான் என்ற மந்திரின்ற மாதிரி கருப்பசாமி செயல்பாடுகளை செய்துட்டு இருக்கான். கருப்பசாமி அவன் புத்தியை மாத்தி கொடுக்கணும், அவனோட செயல்பாடுகளை மாத்தி கொடுக்கணும். கருப்பசாமி அந்த இல்லத்துல ஏது நடக்குது என்ன நடக்குதுன்றதுலேயே கருப்பசாமி அந்த இடத்துல நிம்மதி இல்லாமே கருப்பசாமி கஷ்டமாவே போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அந்த இடத்துல தொழிலும் சரியா அமையல கருப்பசாமி. அந்த இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், துயரங்கன்றது போயிட்டு இருக்கு கருப்பசாமி. கேலி கிண்டல் நக்கல் நையாண்டின்றது அந்த இடத்துல போயிட்டு இருக்கு கருப்பசாமின்னு வந்து கேட்கறது. அதனாலப்பா கருப்பசாமி அதை சரி பண்ணி கொடுத்து இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்து அவனையும் சரி பண்ணி சரியான ஒரு வழியில அமைச்சு கொடுக்குற கருப்பசாமி சந்தோஷமாப்பா.
சாமி. ம் சரி.
கருப்பசாமி காலில் வந்து வந்து வைப்பான். கருப்பசாமி அவனையும் எடுத்து அடுத்து ஆராய்ச்சி பார்க்கும்போது கருப்பசாமி கிரக சூழ்நிலையான எடுத்து பார்க்கும்போது ஏழரை சனி என்ற வகையில போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அவனுக்கு ஏ கொஞ்ச நாட்களாக கொஞ்சம் நேரம்ன்றதும் சரியில்லாம போயிட்டு இருக்கு. புரியுதா? அவனோட உடல் உபாதைகளும் கொஞ்சம் ஒரு சில வேலைகள்ன்றது மாறி போயிட்டு இருக்கு. எண்ணமும் சரியில்லாம புத்தியும் சரியில்லாம சரியான உணவு இல்லாம ஒரு ஒரு பித்து பிடிச்ச மாதிரி சேர்த்துட்டு இருக்கான் கருப்பசாமி. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையை கருப்பசாமி மாத்தி கொடுக்கணும். அதுக்கான விஷயத்தை மாத்தி கொடுக்கணும். அதுக்கான சரியான விஷயத்தை அமைச்சு கொடுக்கணும் கருப்பசாமி வந்து கேட்கிறேன். அதை தவிர்த்து வேற என்ன வேணும்?
சாமி, எல்லாம் மாங்கல்யம் போட்டு
கருப்பசாமி அது வகையில சரியான அமைச்சு கொடுத்து அவ எண்ணத்தையும் புத்தியும் மாத்தி கொடுத்து குடும்பத்துல அடக்க வச்சு கொடுத்து கருப்பசாமி அது சரியா மாங்கல்யத்தையும் அமைச்சு கொடுத்து கருப்பசாமி உத்தரவிட்டு கொடுத்தா போதுமாடப்பா.
சரி சாமி.
கருப்பசாமி அவனை வர வச்சு கொடுக்குறேன். முதல்ல முதல்ல அவனை இந்த ஆலயத்துக்கு வர வச்சு கொடுத்துட்றேன்.
ம் சரி.
இந்த ஆலயத்துக்கு வர வச்சு கொடுத்த பிறகு அவனோட எண்ணத்தையும் புத்தியும் மாத்தி கொடுத்த பிறகு கருப்பசாமி அவனுக்கான புத்திர பாக்கி கருப்பசாமி அதுவான திருமண தடையும் முடைச்சு மாத்தி கொடுத்து கருப்பசாமி அதுக்கான சரியான கருப்பசாமி அப்படியா சரி சரி அப்படி சரியான வகையை கருப்பசாமி அமைச்சு கொடுக்கறதுக்கான அனைத்து வகையும் வழிவகுத்து கொடுக்குறேன்டாப்பா கருப்பசாமி. அடுத்த வாட்டி வரும்போது கருப்பசாமி அவனை அழிச்சிட்டு வர மாதிரி இருக்கும், புரியுதா?
சரி சாமி.
அவனை அழிச்சிட்டு வா, அவனை செயல்பாடுகளை மாத்தி அவனோட ஒரு சில விஷயங்களை மாத்தி கொடுக்குறேன். அதுக்கு மேற்பட்டு அந்த அனைத்து விஷயமும் கருப்பசாமி சாதகமா அமையுண்டாப்பா.
சரி சாமி.
அப்படியே கருப்பசாமி யாரை பார்த்து கூப்பிட சொல்லி கூப்பிடுறேன் கருப்பசாமி. எனக்கு என்ன சரி ம் கருப்பசாமி குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து கொடுக்கணும். குடும்பம்ன்றது பிரிஞ்சு போயிருக்குன்னு சொல்லிட்டு கேட்க வந்திருக்கணும்ப்பா. குடும்பம் பிரிஞ்சு போயிருக்கு, குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து கொடுக்கணும். அப்படி உத்தரவு வருதப்பா. சரி மாத்து போல். ம் என்னடா
கணவன் மனைவியில பிரச்சனை சாமி.
குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து கொடுக்கணும், குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை மாத்தி கொடுக்கணும் வந்து கேட்கறது. அதுக்கு நான் முதல்ல ஏந்து வரணும்ல, காலைல ஏந்து வரீங்களா? ஒரே இடத்துல இருந்து பிரச்சனைகள்ன்றது போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மன நிம்மதிகளும் மன கோளாறுகளும் கருப்பசாமி ஏற்பட்டு போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை கருப்பசாமி மாத்தி கொடுக்கணும். கருப்பசாமி ரெண்டு பேருக்கும் உள்ள ஒத்துமையை உண்டாக்கி கொடுத்து கருப்பசாமி ஒருத்தர் ஒருத்தருக்கும் புரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை கருப்பசாமி அமைச்சு தரணும்னு கேட்கிறேன். அதெல்லாம்ப்பா கருப்பசாமி காலைல திருப்பி வாங்குவீங்களா கருப்பசாமி? அப்படி எடுத்து ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அந்த இடத்துல பிடிவாத குணம்ன்றது அதிகமா இருக்குன்னு சொல்லிருக்கப்பா. பிடிவாத குணம்ன்றதும் அந்த இடத்துல வந்து ஈகோன்னு சொல்லக்கூடிய வகையில உனக்கு என்ன எனக்கு என்ன, நீ சொல்றதை நான் கேட்க முடியாது, நான் சொல்றது நீ கேட்க முடியாதுன்றத ஈகோ வகையில போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அப்படி இருக்கக்கூடிய வகையில அவளை மாத்தி கொடுத்து அவ எண்ணத்தை மாத்தி கொடுத்து கருப்பசாமி ரெண்டு பேருக்கும் புரிஞ்சு வாழறதுக்கான ஒத்துமையை உண்டாக்கி கொடுத்து கருப்பசாமி ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் சந்தோஷத்தையும் உண்டாக்கி கொடுக்கணும் கருப்பசாமி. தொட்டா கூட கோவப்படுற கருப்பசாமின்ற அதெல்லாம் அந்த இடத்துல எதுவும் சொல்ல முடியல. தொட்டா கூட கோவப்படுறேன், அந்த இடத்துல பேசினா கூட அந்த இடத்துல ஒதுங்கி போயிடுறான். சரிதானப்பா? பேசினா கூட ஒதுங்கி போயிடுறான். பக்கத்துல போனா அவன் தூரம் போயிடுறான். நீ என் பக்கத்துல வராத, நீ என் பக்கம் பேசாத, இருக்கிறியா இரு, கணவன் மனைவியா இருக்கலாமா, நாலு பேர் மத்தியில இருக்கலாம் கருப்பசாமி. அப்படி இருக்கக்கூடிய வகையில கருப்பசாமி அந்த சூழ்நிலையை மாத்தி கொடுக்கணும். கருப்பசாமி அவன் என் கூட ஒத்துமையா இருக்கணும். நான் கூப்பிட்டா அவ வரணும், பேசணும், பழகணும், எல்லா வகையிலும். எப்படி கருப்பசாமி எல்லாரும் கணவன் மனைவி இருக்கிறீங்களோ அந்த மாதிரி என்னையும் கருப்பசாமி அந்த இடத்துல இருக்கணும். அந்த இடத்துல பேருக்கு தான் கணவனா இருக்கிறேன், ஆனா அந்த இடத்துல கணவன்ன்றத பாக்கியத்துக்கு எனக்கு எதுவும் கருப்பசாமி கொடுக்கலன்னு கேட்கிறேன். அதுதானப்பா சரியா?
சரி.
சரிதானே? உண்மைதானே கருப்பசாமி? அதுக்கேற்ற வழி அதுக்கேற்ற மாதிரியே நான் அமைச்சு கொடுக்குறேன் கருப்பசாமி. அது புத்தியும் மாத்தி கொடுக்குறேன், எண்ணத்தையும் மாத்தி கொடுக்குறேன். அதுலயும் ஒரு சில சந்தேகங்கள் போயிட்டு இருக்கு உனக்கு.
கருப்பசாமி இது விளக்குறதுனாலையும் ஒரு சில சந்தேகங்கள்ன்றது போயிட்டு கருப்பசாமி அதுலயே மனவேதனையே அந்த இடத்துல குலுங்கி போய் நிற்கிறேன் கருப்பசாமி. ஏன் எனக்கு இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்கிற கருப்பசாமி, ஏன் அந்த மாதிரி தவறான விஷயத்துல எனக்கு அமைச்சு கொடுத்துருக்க கருப்பசாமி, அதுல இருந்து எனக்கு விடுபட்டு கொடுக்கணும். அது யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சாச்சு கருப்பசாமி. அப்படி இருந்தாலும் என்னால எதுவும் பண்ண முடியல. யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சாச்சு, பேசியாச்சு, கேட்டாச்சு. முடிஞ்சாலும் நான் அப்படிதான் இருப்பேன், அப்படிதான் செய்வேன். விருப்பமா இருந்தா பாரு, இல்லைன்னா இரு. கௌரவத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கிற கருப்பசாமி. அப்படி கௌரவத்திற்காக வாழ்ந்துட்டு இருக்க என்னால எவ்வளவு நாள் தான் என்னால சகிச்சுக்கிட்டு போக முடியும் கருப்பசாமி. எனக்குன்னு குடும்பம் இருக்க முடியல. நான் அந்த மாதிரி போகிறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் கருப்பசாமி. எனக்கு அது சரியான வகையில் அமைச்சு கொடுக்கணும், சரியான விஷயத்தை பாதுகாத்து கொடுக்கணும் கருப்பசாமின்னு வந்து கேட்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி கருப்பசாமி நான் அமைச்சு கொடுக்குறேன். பயப்பட வேண்டாம் கருப்பசாமி, ஒண்ணு சேர்த்து கொடுக்குறேன். அந்த விஷயத்தை தவறான விஷயத்துல இருந்து கருப்பசாமி மாத்தி கொடுத்து கருப்பசாமி சரியான விஷயத்தை அமைச்சு கொடுத்து பாதுகாத்து கொடுத்துருந்தாப்பா. இந்த இந்த கனியை பதினோரு நாள் கங்கணத்தை எடுத்து கட்டிட்டு எடுத்துட்டு வந்து அவங்க உருவப்படத்தோட தலைமுடியோட என்ன வந்து பாரு கருப்பசாமி. அந்த விஷயங்களை மாத்தி கொடுக்குறேன். உள்ளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சில விஷயத்தையும் கொடுக்குறேன். அதையும் எடுத்து கொடுத்துட்டு கருப்பசாமி எண்ணத்தையும் புத்தியும் மாத்தி கருப்பசாமி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வாழ வச்சு கொடுக்கறதுக்கு நான் வழி வகுத்து கொடுக்கேன். சரி கருப்பசாமி, நீ யாரை பார்த்து கூப்பிட சொல்ல கூப்பிட கருப்பசாமி, எனக்கு என்ன அப்படியா? ம் சரி கருப்பசாமி. ம் ம் கருப்பசாமி என்னிடத்துல உடல் உபாதைகள், உடல் வலி, உடல் கோளாறுன்றது ஏற்பட்டுட்டு இருக்கு கருப்பசாமி. அந்த உடல் கோளாறு, உடல் உபாதைகளை மாத்தி கொடுக்கணும் கேட்க வந்தது யாருப்பா? கருப்பசாமி. அப்படி மாத்து கூப்பிடு. ம் ம் கருப்பசாமி அப்படி செய்யக்கூடிய வகையில உடல் உபாதைகள் ஏற்பட்டு போயிருக்கு. அந்த இடத்துல வருமானமும் கிடைக்காது, நிம்மதி இல்லாம வந்து நிற்கிறது வந்து கருப்பசாமி கேட்கிறேன். காலைல வந்து பாப்பா. கருப்பசாமி உன் மனை எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன் கருப்பசாமி, இந்த இடத்த எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன் கருப்பசாமி. அந்த இடத்துல சூழ்ச்சி வலைகள்ன்றதுல இருக்கிறதுனால தொழிலுன்றதும் அடங்கி முடங்கி போச்சு, தொழிலுன்றதும் போயாச்சு, குடும்பத்துல இருக்கக்கூடிய நிம்மதியும் போயாச்சு. இதுக்கு மேற்பட்டு நான் ஏற்கிறதுக்கும் எதுவும் இல்லை கருப்பசாமி. அந்த இடத்துல கேலி கிண்டல் நக்கல் நையாண்டியோட போயிட்டு இருக்கிறாங்க, கை தட்டி சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கிறவங்களா கேலி கிண்டல் பண்றாங்க கருப்பசாமி. நான் ஏது பண்றது என்ன பண்றதுன்னு தெரியல கருப்பசாமி. எனக்கு அங்க போகிறதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்குது கருப்பசாமின்னு கேட்கறேன். என்னப்பா கருப்பசாமி காலைல வந்து பாப்பா. அப்படியே கருப்பசாமி. சரி. ம் ம் கருப்பசாமி அந்த இடத்துல உனக்கு பைத்தியக்காரன்ற பட்டமும் கட்டியாச்சுப்பா.
ஆமாம்.
சொன்னது புரியுதா? அந்த இடத்துல உனக்கு இருக்கக்கூடிய பட்டமாகப்பட்டது யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யறனாலும் எந்த ஒரு பாவம் செய்யணும்னாலும் அந்த இடத்துல இவன் ஒரு பைத்தியக்காரன், அவனுக்கு என்ன தெரியும், அவன் இந்த மாதிரிதான் இருப்பான், இந்த மாதிரிதான் செய்வான் அப்படின்ற ஒரு பட்டமும் கட்டி அந்த இடத்துல உன்னை ஒரு பொருட்டா கூட மதிக்காம இருக்கு கருப்பசாமி. அதுதானே உண்மை. அப்படி அப்படி இருக்கக்கூடிய நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன பாவம் செய்தேன், நான் எப்பயும் இருக்கிற மாதிரி தான் நான் இருக்கிறேன் கருப்பசாமி. என்னோட குணம் மாறுது, என்னோட புத்தி மாறுது. அப்படி இருந்தாலும் கருப்பசாமி எனக்கு ஒரு நிலை மனசோட உருவாக்கி கொடுத்து எனக்கு தொழில்ன்றதை அமைச்சு கொடுத்த கருப்பசாமி நாலு பேருக்கு மத்தியில எனக்கு ஒரு ரூபாய் சம்பாதிக்கிற வருமானத்தையும் வழங்கி கொடுத்த கருப்பசாமி எனக்கு நிம்மதியான வழியை வகுத்து கொடுக்கணும் கருப்பசாமின்னு வந்து கேட்கிறேன். அதனாப்பா காலைல வந்து இருந்து வா, வரத்தை வாங்கி கொடுக்குறேன்.
கருப்பசாமி. அப்படி இருக்கக்கூடிய உனக்கு வீண் பழிகளையும் மாத்தி கொடுத்துறேன் கருப்பசாமி. உங்ககிட்ட இருக்கக்கூடிய தவறான விஷயங்களையும் கருப்பசாமி இதை நீங்க சீர்படுத்தி கொடுத்து சரியான வழியில கருப்பசாமி அமைச்சு கொடுக்கறதுக்கான அனைத்து வழியில வழி கொடுத்து கொடுத்துறேன் கருப்பசாமி. இன்னிலிருந்து உனக்கு ஒரு மாற்று வழி உனக்கு அமைச்சு தான் கொடுத்துறேன் கருப்பசாமி. இந்த கனிவரத்துக்கு பதினோரு ரூபாய் நாணயத்தை கட்டி பதினோரு நாள் கழிச்சு கருப்பசாமி வந்து பாரு. அதுக்கான பொருளை உனக்கு மாத்தி தரேன். அதுக்கான உனக்கு விஷயங்களை கழிச்சு கொடுக்குறேன். அதுக்கான பொருளை கொடுத்த பிறகு அதுல இருந்து கொஞ்சம் விஷயங்கள் மாறும். அதை எடுத்து பயன்படுத்தி கருப்பசாமி வாழறதுக்கான வழி வகுத்து பார்த்துக்கப்பா
எந்த எந்த முடிவும் எடுக்க முடியாது.
கருப்பசாமி. அந்த முடிவுக்கு நான் ஒரு வழியை வகுத்து கொடுக்குறேன், புரியுதா? அதுக்கு உனக்கு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கு கருப்பசாமி. அதுக்கு தான் நான் இன்னைக்கு வர சொல்லியிருக்கேன். வர சொல்லி உனக்கு மாத்தி கொடுக்குறேன். அதுக்கான விஷயத்தை மாத்தி கொடுத்து அந்த இடத்துல உனக்கு எடுத்து கொடுத்துக்கிற அளவுக்கு உன் பையில நாணயம் இருக்கிற அளவுக்கும் வருமானம் இருக்கிற அளவுக்கும் எதனா ஒரு வழி வகுத்து கொடுக்குறேன் கருப்பசாமி. அதுக்கு பயப்பட வேண்டாம், மாத்தி தரேன்டப்பா வேலைக்கு கருப்பசாமி. அப்படியா? ஏ யாரை பார்த்து கூப்பிட சொல்லி கூப்பிடுறேன் கருப்பசாமி. எனக்கு என்ன? அப்படியா? சரி. ம் சரி கருப்பசாமி. ம்.